அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிக்கல், குரோமியம், தாமிரம் இவையெல்லாம் வந்து கடத்திகளுக்கு எடுத்துக்காட்டு. நிக்கல், குரோமியம், தாமிரம், அலுமினியம் இதெல்லாம் வந்து நல்லா வந்து மின்சாரத்தை வந்து கடத்தும். ஸோ இதெல்லாமே வந்து கடத்திகள். ரப்பர், கண்ணாடி, மரக்கட்டை இவை எல்லாமே வந்து கல் காப்பான்களுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ ஒன் வேர்டில் கேட்பாங்க, காப்பான்கள் கீழ்கண்டவற்றில் எவை காப்பான்கள் அப்படின்னு கொடுத்து ரப்பர், கண்ணாடி, மரக்கட்டையில் வந்து ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் எது ஒன்று கொடுத்துருந்தாலும் நீங்கள் அழகாக வந்து டிக் பண்ணிடலாம். அடுத்து வந்து மின் சலவை பெட்டி, மின் சூடேற்றி இவற்றுகளில் பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் மூணு. அதாவது மின் சலவை பெட்டின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, washing machine plus iron box. So இதில் வந்து எது பயன்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிக்ரோம் நிப் நிக்ரோம் அப்படிங்கிறது தான் இதில் வந்து பயன்படுது. அது வந்து மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட ஒரு கடத்தி நிக்ரோம். இதன் மதிப்பு வந்து நல்லா ஞாபகப்படுத்துங்க. வாஷிங் மிஷின்லையும் அயன் பாக்ஸ்லையும் என்ன பயன்படுது அப்படின்னா நிக்ரோம் அப்படிங்கிறது பயன்படுது. இது மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட ஒரு கடத்தி. ஸோ இதனால் இதன் மதிப்பு வந்து ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு ஓம் மீட்டர். ஸோ வெப்பமேற்றும் சாதனங்களில் இது பயன்படுகின்றது. வெப்பமேற்றும் சாதனங்களில் இது பயன்படுகின்றது. அடுத்து வந்து மின்திறன். மின்திறன் அப்படிங்கிறது வந்து மின்திறன் அப்படிங்கிறது வந்து அலகு, மின்திறனின் அலகு எஸ்ஐ அலகு அப்படின்னா what, what அப்படின்னு சொல்லுவாங்க. மின்திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லி படிச்சுக்கோங்க. ஸோ மின்னோட்டவியல் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப வந்து மிகப்பெரிய ஒரு டாபிக். அதில் வந்து நிறைய வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. மின்திறனின் எஸ்ஐ அலகு என்ன, வாட். ஒவ்வொன்றும் வந்து வேறு வேறு மாதிரி வரும். கொஞ்சம் வந்து நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கணும். அடுத்து மின்திறனின் பெரிய அளவு என்ன அப்படின்னு கேட்டால் கிலோவாட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிலோவாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்துட்டு ஒரு குதிரைத்திறன், ஒரு குதிரைத்திறன் அப்படிங்கிறது எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாட். எழுநூற்றி நாற்பத்தி ஆறு what FPS அலகு முறையில் ஒரு குதிரைத்திறன் அப்படிங்கிறது வந்து எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாட். இது வந்து மின் திறனை அளவிடுவதற்கு பயன்படுகிறது. இது வந்து எதற்காக பயன்படுது? மின் திறனை வந்து அளவிடுவதற்கு பயன்படுகிறது. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோவாட், ஒரு கிலோவாட் அப்படிங்கிறது வந்து ஆயிரம் வாட் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆயிரம் இன்ட்டு அறுபது இன்ட்டு அறுபது, ஆயிரம் வாட் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது வாட் வினாடி அப்படின்னு சொல்லணும்னா மூணு புள்ளி ஆறு இன்ட்டு பத்தினடுக்கு ஆறு ஜூல். ஸோ இதுதான் வந்து ஒரு கிலோ வாட் அப்படிங்கிறது வந்து ஆயிரம் வாட் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது ஆயிரம் இன்ட்டு அறுபது இன்ட்டு அறுபது வாட் வினாடி, அல்லது மூணு புள்ளி ஆறு இன்ட்டு பத்தினடுக்கு ஆறு ஜூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அடுத்து வந்து எல்இடி பல்பு. எல்இடி பல்பு இன்றைக்கி வந்து எல்லாருடைய வீட்லேயும் வந்து இருக்கு இல்லையா? ஸோ எல்இடி பல்போடைய வேதிச்சேர்மங்கள் யாவை? எல்இடி பல்பில் பயன்படுத்தக்கூடிய வேதிச்சேர்மங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து கேலியம் ஆர்சனைடு, கேலியம் பாஸ்பைடு அப்படிங்கிற ரெண்டுமே வந்து எல்இடி பல்பில் வந்து யூஸ் பண்ணப்படுது. So gallium arsenide, gallium phosphide. So L E D பல்பின் வேதிச் சேர்மங்கள் கீழ்கண்டவற்றில் எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா கேலியம் ஆர்சனைடு, கேலியம் பாஸ்பைடு அப்படின்னு சொல்லி நீங்கள் போடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்இடிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப நன்மைகள் இருக்குது எல்இடியில். எல்இடி பல்பு அப்படிங்கிறது வந்து மின்சாரம் செல்லும்போது கண்ணுறு ஒளியை உமிழக்கூடிய ஒரு குறைக்கடத்தி சாதனமாகும். உமிழப்படும் ஒளியின் வண்ணம் பயன்படுத்தப்படும் பொருளின் தன்மையை பொறுத்து அமையும். அந்த உமிழப்படும் ஒளியின் வண்ணம் வந்து நம்ம பயன்படுத்தப்படும் பொருளின் தன்மையை பொறுத்து அமையும். எல்இடியில் சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு வண்ணங்களை உமிழக்கூடிய எல்இடி பல்புகளை தயாரிப்பாளர்கள் கேல்சியம் ஆர்ஸ் கேலியம் ஆர்சனைடு மற்றும் கேலியம் பாஸ்பைடு போன்ற வேதிச்சேர்மங்கள் பயன்படுத்தி உருவாக்குகிறார்கள். ஸோ அதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து உருவாக்குறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஜிட்டல் கடிகாரங்கள், கணக்கீட்டு கருவிகள், போக்குவரத்து சமிக்கைகள், தெருவிளக்குகள், அலங்கார விளக்குகள் போன்ற எல்லாத்துலையும் வந்து இந்த எல்இடி பல்ப் வந்து பயன்படுத்தப்படுது. இந்த எல்இடி பல்பில் வந்து என்ன பயன்பாடு அப்படின்னு கேட்டிங்க, என்ன நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்இடி பல்பில் வந்து மின் இழை இல்லாத காரணத்தினால் வெப்ப ஆற்றல் இழப்பு ஏற்படாதாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மின் இழை மின் விளக்கை விட குறைந்த வெப்பநிலை வந்து கொண்டிருக்கும், குறைந்த வெப்பநிலையை வந்து கொண்டிருக்கிறது மின் இழையை விட. அடுத்து வந்து மின் இழை வந்து மின் விளக்கை விட குறைந்த வெப்பநிலையை கொண்டிருக்கும். அடுத்து ஒளிரும் மின் இழை பல்புடன் ஒப்பிடும்போது இது குறைந்த திறனை நுகரும். கரண்ட் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக வந்து பிடிக்கும். சுற்றுச்சூழலுக்கு வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தாது. பல நிறங்களில் வெளியீட்டினை பெற்றுக்கொள்ள சாத்தியமாகிறது. உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் எல்இடி பல்ப் மூலியமாக வந்து நீங்கள் அதன் மூலிமா வந்து நீங்கள் போட்டுக்கலாம். சிவப்பு, பச்சை, ஆரஞ்சு எல்லாமே கலர் எல்லாமே வந்து எல்இடி பல்ப் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவு விலையாகவும் ஆற்றல் சிக்கனமும் உடையது இந்த எல்இடி பல்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாதரசம் அப்புறம் நச்சுப் பொருட்கள் வந்து இதில் பயன்படுத்துவது இல்லை. ஸோ மின்னாற்றல் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வழிகளில் ஒன்றுதான் அதிக எண்ணிக்கையிலான எல்இடி மின்விளக்குகளை பயன்படுத்துதல் ஆகும். அடுத்து வந்து எல்இடி தொலைக்காட்சி இருக்குது. ஒளி உமிழ் டயோடின் மற்றும் ஒரு முக்கியமான பயன்பாடு எல்இடி தொலைக்காட்சி. எல்இ எல்சிடி அப்படின்னா லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே, சரிங்களா? எல்இடி அப்படின்னா லைட் எமிட்டிங் டயோட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்இடி தொலைக்காட்சி வந்து பிரகாசமாக இருக்கும், அளவு மெல்லியதாக இருக்கும், குறைவான சக்தியை பயன்படுத்துகிறது, குறைவான ஆற்றலை பயன்படுத்துகிறது, ஆயுட்காலம் அதிகம், மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்தது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த எல்இடி யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வரக்கூடிய முக்கியமான பயன்கள். ஸோ அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம்.
இந்த கொஸ்டினில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நிக்கல் குரோமியம் அப்படிங்கிறது வந்து கடத்திகள், ரப்பர் கண்ணாடி மரக்கட்டை அப்படிங்கிறதெல்லாம் காப்பான்கள், வாஷிங் மெஷின் மின் சூடேற்றி இவற்றில் பயன்படுவது வந்து நிக்ரோம். அடுத்து மின்திறனின் அலகு வந்து வாட், மின்திறனின் பெரிய அளவு வந்து கிலோ வாட். ஒரு குதிரை திறன் என்பது எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாட். இது மின்திறனை அளவிடுவதற்கு பயன்படுகிறது. அடுத்து எல்இடி பல்பில் ஏற்படும் வேதி சேர்மங்கள் கேலியம் ஆர்சனைடு, கேலியம் பாஸ்பைட். அடுத்து என்னென்ன எல்இடியின் பயன்பாடுகள் அப்படிங்கிறத இந்த கொஸ்டினில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. Thank you so much. Next கொஸ்டினில் பார்க்கலாம்.